சற்று முன் விஜய் வீட்டை சுற்றி வளைத்த போலீசார். கலைக்கப்படும் தமிழக வெற்றிக் கழகம்! விஜய் அதிரடி அறிவிப்பு. கரூர் துயர சம்பவம் தொடர்பாக தவெகவுக்கு ஆதரவாக சோசியல் மீடியாவில் பதிவிடுவோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் மூலமாக சட்ட உதவிகளை செய்ய அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவுறுத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தவெக மாவட்ட செயலாளர்களுடன் வாட்ஸ்அப் காலில் பேசிய விஜய், கரூர் துயரத்தால் துவண்டுவிட வேண்டாம் என்றும் புதிய உத்வேகத்துடன் பணியாற்றுங்கள் என்றும் ஆறுதல் தெரிவித்துள்ளார். கரூரில் விஜய் மேற்கொண்ட பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழக அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காமல் விஜய் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தவெகவினரும் தலைமறைவாகி இருக்கின்றனர். தவெக பொதுச் செயலாளர் Bussy Anand, C T R Nirmalkumar ஆகியோர் முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தையும் நாடி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரை தவெக சார்பாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களை ஒருவர் கூட சென்று சந்திக்க ஆறுதல் கூறவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஒரே ஒரு வீடியோவை மட்டும் வெளியிட்டுவிட்டு விஜய் வீட்டில் இருக்கிறார். இதனால் தவெக மாவட்ட செயலாளர்கள் சோர்ந்து போயுள்ளனர். அதேபோல புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருப்பதால் அவர்களை உற்சாகப்படுத்த விஜய் முக்கிய முடிவு ஒன்றை எடுத்து செயல்படுத்தியிருக்கிறாராம். தவெக மாவட்ட செயலாளர்களுடன் வாட்ஸ்அப் காலில் பேசிய விஜய், அந்த உரையாடலின் போது விஜய் கரூர் செல்ல வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறேன் என்று கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை தவெக நிர்வாகிகள் மேற்கொள்ளவும் அறிவுறுத்தியிருக்கிறாராம். அது மட்டுமல்லாமல் தவெகவின் அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்காக இருபது பேர் கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாம். அதேபோல பார்த்தால் மாவட்ட செயலாளர்களிடம் விஜய் பேசுகையில் கரூர் துயரத்தால் துவண்டுவிட வேண்டாம், புதிய உத்வேகத்துடன் பணியாற்றுங்கள் என்றும் ஆறுதல் தெரிவித்துள்ளார். அதேபோல சோசியல் மீடியாவில் தவெகவுக்கு ஆதரவாக பதிவிடுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அவர்களுக்கு சட்ட உதவிகளை மாவட்ட செயலாளர்கள் மூலமாகவும் வழக்கறிஞர் அணி மூலமாகவும் செய்ய அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த விஜயின் செயல்பாடின் காரணத்தினால் தவெக மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் ஓரளவிற்கு மனது ஆறுதல் பட்டுள்ளது. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் முகாமிட்டுள்ள நிலையில் முக்கிய நிர்வாகிகள் தலைமறைவாகிவிட்டனர். இதனால் மாவட்ட செயலாளர்கள் அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்பது புரியாமல் தவித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் நேரடியாக விஜய் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாக விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெக கட்சியின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருக்கிறார். தற்போது இவருடைய முன்ஜாமீனும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் இவரை தனிப்படை அதிகாரிகள் தீவிரமாக தேடி வருகிறார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் தனது இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவருமே காவல்துறைக்கு பயந்து தலைமறைவாகி இருக்கும் இந்த நிலையில் தனக்கு ஆதரவாக யாரும் இல்லை என்று தமிழக வெற்றிக் கழகத்தை கலைப்பதற்காக தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அநேகமாக போற போக்கை பார்த்தால் தமிழக வெற்றிக் கழகத்தை விரைவில் விஜய் கலைத்து விடுவார் என்று அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.